அலாம் வலைக்கும் வரமத்துலாஹி வபரகாத்து அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு காசாவிலே சீஸ் ஃபயர் அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டு இருபதாவது நாளாக என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம் இன்றைக்கு இருபது நாட்களை தாண்டி இருக்கக்கூடிய நேரத்தில் நாளை மாலை ஐந்தாம் கட்ட கைதிகள் பரிமாற்றம் நடைபெற வேண்டி இருக்கிறது அது தொடர்பான பல முக்கிய செய்திகளுக்கு மத்தியிலே தற்போதும் வெஸ்ட் பேங்க் என்று சொல்லக்கூடிய மேற்கு கரையினுடைய துல்கரேம் நகரத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளுக்கும் பாலஸ்தீன விடுதலை போராளிகளுக்கும் இடையிலான சண்டை உக்ரம் அடைந்திருக்கிறது இன்றைய தினமும் பாலஸ்தீன பொதுமக்கள் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்களில் மூன்று சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷகீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ராணுவத்திற்கு எதிராக பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பினுடைய துல்கரேம் பட்டாலியன் நடத்திய இஸ்ரேலிய வாகனங்கள் அளிக்கப்பட்டிருக்கிறது வெளியாகவில்லை சகோதரர்கள் இன்றைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் வெஸ்ட் செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இந்த நிலையில் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ஜுமாவுடைய நாள் ஜுமா தொழுகைக்காக பல்லாயிரக்கணக்கான மக்கள் புனிதமிக்க மசிதுல் அக்சாவிலே திரண்டார்கள் எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் மசிதுல் அக்சாவில் தொழுகையில் ஈடுபட்டதாக இன்றைக்கு அக்சா நிர்வாகம் அறிவித்திருக்கக்கூடிய நிலையில மசிதுல் அக்சாவுக்கு தொழுகைக்காக சென்ற இளைஞர்களை இன்றைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் தடுக்க முயன்ற நேரத்தில் அதையும் மீறி அவர்கள் தொழுகையில் ஈடுபட்டார்கள் அதனால் தான் எழுபதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் தொழுகையில் பங்கேற்க முடிந்தது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது எது எப்படி போனாலும் பல தடைகளை தாண்டி பாலஸ்தீன மக்கள் தங்களுடைய உரிமைக்காகவும் தங்களுடைய நிலத்தை மீட்டுக் கொள்வதற்காகவும் தங்களுடைய பள்ளிவாசலை பாதுகாத்துக் கொள்வதற்கான போராட்டத்திலே தொடர்ந்து ஈடுபட்டு வரக்கூடிய செய்திகள் வெளியாகி கொண்டே இருக்கிறது இந்த நிலையில்தான் பாலஸ்தீனத்திலே இந்த யுத்தத்திலே கொல்லப்பட்டவர்கள் ஷகீதானவர்கள் நாற்பத்தி ஏழாயிரம் பேர் என்கிற அறிவிப்பை எழுபதாவது நாள் யுத்தத்தினுடைய முடிவின் போது பாலஸ்தீன சுகாதார அமைச்சு அறிவித்திருந்தது ஆனால் அந்த எண்ணிக்கை யுத்தம் முடிந்ததற்கு பிறகு ஒரிஜினல் கணக்கெடுப்பின் பிரகாரம் ஏன்னா யுத்தம் நடந்துகிட்டு இருக்க வருகிற தகவல்களை வச்சு தான் அவங்க அப்டேட் பண்ணி கொண்டிருந்தாங்க யுத்தம் முடிந்ததற்கு பிறகு வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ரியல் கணக்கெடுப்பின் பிரகாரம் அறுபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி ஒன்பது பேர் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷகீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி அதே நேரம் சுமார் பதினான்காயிரம் பேர் இடிபாடுகளுக்குள் சிக்கி இருக்கிறார்கள் உடல்களை மீட்க முடியவில்லை அங்க உடல்களை மீட்டெடுக்கிற அந்த வேலையில் அவங்களுக்கு இதுவரைக்கும் ஒத்துழைப்பாக மண்வெட்டியும் சில சில கையால் செய்யக்கூடிய வேலைகளை வாங்கக்கூடிய அந்த ஆயுதங்களை வச்சு தான் இந்த வேக்குகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அந்த உடல்களை வெளியெடுக்கணும்னா பாரிய புல்டோசர்கள் தேவைப்படும் பாரிய ஆயுதங்கள் தேவைப்படும் அந்த ஆயுதங்கள் இதுவரைக்கும் காசாவுக்குள் நுழையவில்லை அதனால் சுமார் பதினான்காயிரம் ஜனாஜாக்களை மீட்டு கொள்ள முடியாமல் கொண்டிருக்கிறது பாலஸ்தீன சுகாதார அமைச்சு என்கிற கவலைக்குரிய செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நாம் பார்க்க முடிகிற அதே நேரம் செங்கடல்ல பல தாக்குதல்களை நடத்தி கொண்டிருந்தார்கள் ஹூதிகளுடைய ராணுவ பிரிவு இருந்து இருந்துதான் இந்த தாக்குதல்களை அவர்கள் நடத்தி கொண்டு வந்த நேரத்தில் இந்த யுத்தம் நடைபெற்ற ஒன்றரை ஆண்டுகளுக்குள்ளாக இருநூற்றுக்கும் மேற்பட்ட கப்பல்கள் மீது அவர்கள் பாரிய தாக்குதல்களை நடத்தி இருந்தார்கள் நேரடியாக இஸ்ரேல் மீது தாக்குதல்களை நடத்தி இருந்தார்கள் அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பல்கள் மீதெல்லாம் தாக்குதல்களை நடத்தி இருந்தார்கள் இந்த நிலையில் யுத்தம் நிரந்தரமாக முடிவுக்கு வரும்போது நாங்கள் நிரந்தரமாக தாக்குதல் நடத்துவதை நிறுத்தி விடுவோம் ஆனால் அதுவரைக்கும் எங்களுடைய தாக்குதல் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் தொடரும் என்று ஊதிகள் அறிவித்திருந்த நிலையில் இதுவரைக்கும் அவர்கள் எந்த புதிய தாக்குதல்களையும் நடத்தவில்லை அப்படி இருக்கிற போதுதான் ஊதிகளுடைய தாக்குதல்கள் ஓரளவுக்கு குறைந்திருக்கிற காரணத்தினால முதல் தடவையாக லைபீரியாவினுடைய கொடியோடு பயணித்த எண்ணெய் ஏற்றுமதி கப்பல் ஒன்று செங்கடலை தாண்டி சென்றிருக்கிறது இன்றைய தினம் என்கிற செய்திகள் வெளியாகி ஏற்கனவே லைபீரியா கொடியோடு சென்ற இந்த கப்பல் மேல அவங்க தாக்குதல்களை நடத்தியிருந்தார்கள் தாக்குதல் நடத்தப்பட்ட காட்சி தான் இது மொத்தமாக லைபீரிய கப்பல் ஒன்று மூழ்கடிக்கப்பட்டிருந்த நிலையில புதிதாக ஒரு கப்பல் தற்போது பயணத்தை தொடர்ந்திருக்கிறது அதற்கு எந்த விதமான தாக்குதல்களையும் இடையூறுகளையும் ஊதிகளுடைய படைப்பிரிவு செய்யவில்லை என்று சொல்லி இன்றைக்கு சுயேஸ் கால்வாயினுடைய நிர்வாகம் அறிவித்திருக்கிறது சுயேஸ் கால்வாய் என்கிறது எகிப்தில் இருக்கக்கூடிய கால்வாய் அதை தாண்டி தான் கப்பல்கள் மேற்கு மேற்குல இருந்து வெஸ்ட் நாடுகளில் ஆசியாவுக்குள்ள நுழையும் அப்படி நுழைகிற அந்த வழியில் செங்கடலை தாண்டி தான் அவங்க போக வேண்டியிருக்கிறது எனவே அந்த பயணத்தில் எந்த விதமான தொல்லைகளும் ஏற்படவில்லை என்பதை இன்றைக்கு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் அந்த அடிப்படையில் மற்ற கப்பல்களும் தற்போது செங்கடல் பயணங்களை தொடர்வதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது அப்படி தொடர்கிற போது பொருளாதார மறுமலர்ச்சி ஒன்று மீண்டும் ஏற்படும் என்பதிலே எவ்விதமான மாற்றமும் கிடையாது பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பதை இஸ்ரேலுடைய நடவடிக்கைகள் தான் அதை தீர்மானம் என்று சொல்லியும் ஊதிகள் தொடர்ந்தும் அறிவித்தல் விடுத்து வரக்கூடிய நேரத்தில் தான் டிரம்பினுடைய காசா திட்டம் சம்பந்தமாக பல பேச்சுவார்த்தைகளும் பல விமர்சனங்களும் சர்வதேச அளவில் தொடர்ந்து எழும்பிக்கொண்டே இருக்கிறது ஏன்னா காசாவிலிருந்து மொத்தமாக காசாவினுடைய மக்களை வெளியேற்றுவது என்பது ட்ரம்ப்பினுடைய திட்டம் ட்ரம்ப் இந்த அறிவித்தலை விடுத்து ஒரு சில மணி நேரங்களுக்குள்ளாக வெள்ளை மாளிகையினுடைய ஊடக பேச்சாளர் பேசுகிற நேரத்தில் ட்ரம்ப் சொன்னது அப்படி இல்லை கொஞ்சம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா அவங்க ஒரு புதிய விளக்கத்தை சொன்னாங்க என்ன விளக்கத்தை சொன்னாங்கன்னா முதல்ல காசாவில் இருக்கிற மக்களை ஜோர்தான் சூடானுக்கும் எகிப்துக்கும் வெளியேற்றுவாங்களாம் வெளியேற்றிப்பிட்டு அமெரிக்கா காசாவை ஃபுல்லா கிளியர் பண்ணி எல்லா கட்டுமானங்களையும் முடிச்சுட்டு வந்து குடியேறுங்கன்னு சொல்ல போகுது உங்களுக்காக நாங்க காசாவை செஞ்சு தர்றதுக்காகத்தான் கொஞ்ச நாள் போய் அங்கே இருங்கன்னு சொல்கிறாரு அவர் அதுதான் அதற்குரிய விளக்கம் என்று சொல்லி ஒரு புதிய விளக்கத்தை ஒரு அம்மா வந்து என்ன பண்ணாங்கன்னா வெள்ளை மாளிகையினுடைய ஊடக பேச்சாளர் என்று சொல்லி வந்து அறிவித்தாங்க அறிவித்து இன்னொரு ஒரு மணி நேரம் தாண்டியது மீண்டும் ஊடகங்களை சந்தித்த டொனால்ட் நான் காசாவில் இருந்து வெளியேற்ற உத்தரவு என்பது நான் ரியலாகச் சொல்வது அவங்கள மொத்தமாக வெளியேற்றிட்டு காசாவை மத்திய கிழக்கினுடைய கடற்கரை நகரமாக மாற்றப் போகிறோம் அங்க வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றப் போகிறோம் அப்படின்னு சொல்லி அவர் அறிவிச்சிருந்தாரு இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்களை குறிப்பாக எக்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பலஸ்டைன் மக்கள் எக்ஸ்லே இருக்கக்கூடிய பலஸ்டைன் மக்களும் அதே போன்று இன்ஸ்டாவில் இருக்கக்கூடிய பலஸ்டைன் இளைஞர்களும் பாலஸ்தீனத்தினுடைய பழைய புகைப்படங்களை பகிர ஆரம்பித்திருக்கிறார்கள் ஆல்ரெடி பாலஸ்தீனம் என்பது ஒரு முக்கியமான சுற்றுலா தலமாக இருந்தது பாலஸ்தீனம் என்பது மிகச்சிறந்த கடற்கரை நகரமாக இருந்தது அதைத்தான் நீங்கள் நாசப்படுத்தி இருக்கிறீர்கள் எங்கள் நாட்டை எங்களுக்கு கட்டி எழுப்பி கொள்ள தெரியும் என்கிற விதமாக அவர்கள் பல பதிவுகளை இன்றைக்கு சமூக ஊடகங்களில் விடுத்து வரக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்க முடிகிறது எனவே டொனால்டு டிரம்பை பொறுத்தவரையில் அவரை கணிக்க முடியாது என்று அத்தனை பேரும் சொல்கிறார்கள் அதுதான் நிஜமும் கூட அவர் அதற்கு விளக்கம் சொல்ல வந்த வெள்ளை மாளிகையினுடைய பேச்சாளர் அடுத்த கணமே டொனால்ட் ட்ரம்பினுடைய விளக்கத்திற்கு பிறகு மௌனித்திருப்பதையும் நம்ம பார்க்க முடிகிறது எனவே டொனால்ட் ட்ரம்பினுடைய திட்டம் என்பது ஜியோனிஸ்டுகளுடைய திட்டமாக இருக்கிறது என்பதுதான் இந்த செய்திகளில் இருந்து நம்ம புரிஞ்சு கொள்ள முடியுமான ஒரு முக்கியமான அம்சமாக இருக்கக்கூடிய நேரத்தில் தான் பாலஸ்தீனர்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக தொடர்ந்தும் போராடுவார்கள் அதை யாராலும் தடுக்க முடியாது என்கிறார் உசாமா ஹம்தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய செய்தித் தொடர்பாளராக இருக்கிறார் ராணுவ பேச்சாளர் அல்ல செய்தி தொடர்பாளர் அவர் இன்றைக்கு அல் ஜசீராவுக்கு கொடுத்த பேட்டியில் தான் என்ன சொல்கிறாருன்னா பாலஸ்தீன மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் தங்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதில் உறுதியாக இருக்கிறார்கள் பல தசாப்தங்களாக எங்கள் பூமிக்காகத்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் இவ்வளவு போராட்டத்தையும் மண்ணோடு மண்ணாக்கிவிட்டு எகிப்துக்கோ ஜோர்தானுக்கோ சென்று வாழ வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை அப்படி ஒரு தேவை இருந்திருந்தால் இப்படியான யுத்தங்களை கூட நாங்கள் செய்திருக்க மாட்டோம் சர்வதேச நாடுகள் ஒன்றிணைந்து எங்கள் நாட்டை எங்களுக்கு மீட்டு தர வேண்டும் பதினைந்து மாத கால இஸ்ரேலிய யுத்தத்தினால் நாங்கள் ஒருபோதும் சோர்வடையவில்லை நாங்கள் ஜெயித்திருக்கிறோம் அவர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார்கள் இந்த தேசம் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறது எனவே எங்கள் உரிமையை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் என்பதை நிச்சயமாக உறுதியிட்டு இன்றைக்கு சொல்லி இருக்கிறார் விடுதலைப் போராட்ட அமைப்பினுடைய பேச்சாளர் உசாமா ஹம்தான் அவர்கள் எனவே அங்கே மக்கள்கிட்ட நிறைய பேட்டிகள் அல்ஜசீரா எடுத்துக்கிட்டு பார்க்குறாங்க அல் அரபு பக்கத்தை பார்க்கக்கூடியவங்களுக்கு தெரியும் நிறைய மக்கள்கிட்ட போய் சந்திக்கிறாங்க உங்கள் நிலைப்பாடு என்ன ட்ரம்ப் சொன்னதை பற்றி என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லும்போது மூத்த பல மக்களும் இளைஞர்களும் கூட இது எங்கள் பூமி எங்கள் நாட்டை விட்டு நாங்கள் வெளியே போக மாட்டோம் என்பதை திடமாக சொல்லக்கூடிய காட்சிகள் பதிவாகி கொண்டிருக்கிறது அவர்கள் அதிலே உறுதியாகவும் இருக்கிறார்கள் இந்த நிலையில தான் டொனால்ட் ட்ரம்ப் எடுக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாமே சர்வதேச அளவில் பல சர்ச்சைகளை உண்டாக்கி கொண்டிருக்கிறது சீனாவுக்கு எதிரான பொருளாதார முடிவுகள் அவர் எடுத்தது சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் ஒரு எக்கனோமிக் வாரையை ஆரம்பித்து வைத்திருக்கிறது அது தொடர்பான ஒரு தனியான வீடியோ இன்ஷாலா நாளை நம்ம போடுவோம் அப்பளங்க பார்த்துக்கறலாம் என்ன நடக்கிறது சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலங்கிறது அதை தாண்டி ஈரானோடு வம்புக்கு செல்வதாக இருந்தாலும் அது வளமலை ஈரானோட போவாருண்டாவது வச்சுக்கலாம் பனாமா கால்வாயில இருந்து எல்லா பகுதிகளிலும் அவர் தொடர் சர்ச்சைகளில் ஈடுபட்டு வரக்கூடிய நேரத்தில் தான் ஐநாவினுடைய மனித உரிமைகள் பேரவையிலிருந்து நாங்கள் வெளியேறுகிறோம் என்று அமெரிக்கா அறிவித்திருந்தது அதே போன்று

விமர்சித்திருக்கிறார் அதற்கு நாங்கள் கட்டுப்பட முடியாது என்று சொல்லியிருக்கிறார் அதற்கான காரணம் என்னென்னா நெத்தன்யாஹுக்கு எதிராக அதே போன்று இஸ்ரேலுடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சருக்கு எதிராக சர்வதேச பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது அவர் அரெஸ்ட் பண்ணணும் என்று அறிவிச்சிருக்கிறாங்க எனவே அவர் எந்த நாடுகளுக்கு போகிறாரோ அந்த நாடுகள் விரும்புகிற நேரத்தில் அவரை கைது பண்ணிவிடலாம் என்பதால் தான் அதை ஒட்டைக்கிறதுக்காக நீங்கள் அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்துருக்கீங்கல்ல உங்கள் நீதிமன்றத்தையே நாங்கள் ஏற்றுக்கிற மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் தட்டாளடியாக அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு ஐரோப்பிய கவுன்சிலுடைய தலைவர் டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக கடுமையான ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார் உங்களுடைய நடவடிக்கைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லியிருக்கிறார் நெதர்லாந்து கண்டனம் தெரிவித்திருக்கிறது அம்நெஸ்ட் இன்டர்நேஷனல் கண்டனம் தெரிவித்திருக்கிறது இப்படி சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகள் எல்லாம் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த செயல்பாடை வன்மையாக கண்டித்திருக்கிறார் அதே நேரம் ஐசிசிலையும் ஐசிஜேயிலையும் நெத்தன்யாஹுக்கும் இஸ்ரேலுக்கும் எதிராக வழக்கு தொடர்ந்தவர்கள் சவுத் ஆஃப்ரிக்கா தென் ஆப்பிரிக்கா தான் இந்த சவுத் ஆஃப்ரிக்காவினுடைய ஜனாதிபதியாக செயல்படக்கூடிய ஸ்ரீல் ரமபோஷ் அவர்கள் இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா எக்காரணம் கொண்டும் பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக நாங்கள் நிற்க மாட்டோம் பாலஸ்தீனம் சுதந்திரம் பெற வேண்டும் பாலஸ்தீன மக்கள் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீன மக்களுக்கான சுதந்திர தேசத்திற்காகத்தான் நாங்கள் நிற்கிறோம் அதிலிருந்து ஒருபோதும் பின்வாங்க மாட்டோம் என்கிற அறிவிப்பை இன்றைக்கு டொனால்ட் ட்ரம்ப்புக்கு பதிலடியாக சவுத் ஆப்பிரிக்காவினுடைய ஜனாதிபதி விடுத்திருக்கக்கூடிய செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் அமெரிக்காவினுடைய நெருங்கிய நண்பனாக செயல்படக்கூடிய இஸ்ரேலுடைய நெருங்கிய நண்பனாக செயல்படக்கூடிய ஜெர்மன் கூட ஐசிசி பற்றிய அமெரிக்காவினுடைய அறிவிப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி சற்று நேரத்துக்கு முன்பதாக அறிவித்திருக்கக்கூடிய செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது இப்படியான தான் காசாவுல இருந்து பாலஸ்தீன மக்களை வெளியேற்றுகிற திட்டம் என்பது வெஸ்ட் பேங்க்ல மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்கும் வெஸ்ட் பேங்க்ல மிகப்பெரிய போராட்டங்களை உண்டாக்கி இஸ்ரேலுக்கு அது நிம்மதியில்லாத ஒரு நிலையை உண்டாக்கிவிடும் என்று சொல்லி இஸ்ரேலுடைய உளவுத்துறையே இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது அப்படி உளவுத்துறை எச்சரிக்கை விடுத்ததற்கு எதிராக இன்றைக்கு இஸ்ரேலுடைய பாதுகாப்பு மந்திரி இஸ்ரேலி கேட்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றார் என்று சொன்னால் உடனடியாக உளவுத்துறை தலைவருக்கு எதிராக ராணுவம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி ராணுவ தளபதிக்கு இன்றைக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார் ஏன்னா நீங்க இப்படியான அறிக்கைகளை

வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஐந்தாம் தொகுதி விடுதலையாக கூடிய பனைய கைதிகளுடைய பெயர் பட்டியலை இதுவரைக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வழங்கவில்லை என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது அவர்கள் வழங்காமைக்கான காரணமாக இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா அமெரிக்க ஜனாதிபதியினுடைய அறிவிப்பு பாலஸ்தீன விடுதலை இராணுவத்திற்கு உக்கிரமான கோபத்தை உண்டாக்கி இருக்கலாம் அதனால் கூட அவங்க தராமல் இருக்கலாம் எனவே அவர்கள் பட்டியலை தருகிற பட்சத்தில் தான் அடுத்த கட்ட விடுதலைகள் நடக்க இருக்கிறது அவர்கள் நம்ம ஒரு டிராப்புக்கு கொண்டு வர்றதுக்காக நம்மளை சோதிக்கிறதுக்காக இப்படியாக மாதிரியான காரியத்தில் ஈடுபடுகிறார்கள் என்று இஸ்ரேல் தரப்பு சொல்கிறது ஆனால் பாலஸ்தீன தரப்பு இதுவரைக்கும் எதற்காக பெயர் பட்டியலை கொடுக்கவில்லை என்ற செய்திகளை வெளியிடவில்லை ஆனாலும் அவங்க பெயர் பட்டியலை இன்றைக்கு நைட்டுக்குள்ள வெள்ளிக்கிழமை நைட்டுக்குள்ள பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஐந்தாம் கட்ட விடுதலையாக கூடியவர்களுடைய பெயர் பட்டியலை கொடுக்கணும் அப்படி கொடுத்துட்டாங்கன்னா சண்டே ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் ஆகிறதுக்குள்ள நெட்ஜாரிம் காரிடோர் பகுதிகளில் இருந்து வடக்கு காசாவையும் தெற்கு காசாவையும் பிரிக்கக்கூடிய

வெளிப்படையாக பேசப்படும் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு ஜோர்தான் அறிவித்திருக்கிறது இரண்டாம் தடவையாக ட்ரம்ப் ஜனாதிபதியானதில் முதல் தடவையாக ட்ரம்பை சந்திக்கக்கூடிய அரபு நாட்டினுடைய தலைவராக ஜோர்தானுடைய மன்னர் இரண்டாம் அப்துல்லா தான் இருக்கிறார் என்கிற செய்திகளும் இன்றைக்கு நம்ம பார்க்க கிடைக்கிற அதே நேரம் ஏற்கனவே சீனா கடுமையான ஒரு எச்சரிக்கையை டொனால்ட் ட்ரம்ப்புக்கு வழங்கி இருக்கிறது காசா விவகாரத்தில் அது மெமரி சிப் கிடையாது கல்டி கல்டி மாற்றுறதுக்கு அது அவங்க நாடு நீங்க அப்படி பண்ணக்கூடாது என்கிற எச்சரிக்கை அவர்கள் விடுத்திருந்த நேரத்தில் யூகே இன்றைக்கு லண்டன் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் காசாங்கிறது பாலஸ்தீன மக்களுக்குரிய ஒரு நகரமாக இருக்கிறது எனவே அதிலிருந்து யாரையும் வெளியேற்றுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது அந்த பகுதியில் இருந்து வெளியேற்றுவதற்கான அமெரிக்க ஜனாதிபதியினுடைய திட்டத்தை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் இது இன அழிப்புக்கு சமானமானது என்று சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் இரட்டை நாடுகள்தான் எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது எனவே இரட்டை நாடுகளுக்கான அவர்களுக்கு இஸ்ரேல் எப்படி ஒரு நாடாக இருக்கிறதோ அதை போன்று பாலஸ்தீனம் தனி நாடாக இருக்க வேண்டும் ஜெருசலம் பகிரப்பு தலைநகரமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய உச்சகட்ட நிலையாக இருக்கிறது அதைத்தான் நாங்கள் ஆதரிக்கிறோம் என்று சொல்லி இன்றைக்கு பிரிட்டன் அரசாங்கம் ஓரளவுக்கு தற்போது ஆதரவாக செயல்படக்கூடிய காட்சிகளை நம்ம பார்த்து ஒரு கம்யூனிச சிந்தனை கொண்ட ஒரு அரசாங்கமாக இருக்கிறதுனாலையும் இப்படியான மாற்றங்கள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகளை நம்ம எதிர்பார்க்க முடிகிறது எது எப்படி போனாலும் அவர்களுடைய ஆதரவும் இதில் கிடைக்கிற போதுதான் இது சாத்தியமான ஒன்றாக மாறப்போகிறது

நடைபெறக்கூடிய இஸ்லாமிய உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்காக ரஸ்மி எம்ஐசி நியூஸ் என்கிற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள் மேலதிகமான பல செய்திகளை உண்மை செய்திகளை உடனுக்குடன் உங்களுக்கு அறிந்து கொள்வதற்கு அது வாய்ப்பாக இருக்கும் தொடர்ந்து இணைந்திருங்கள் பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் வெஸ்ட் பேங்கில் நடக்கக்கூடிய தாக்குதல்கள் இடைநிறுத்தப்பட வேண்டிய இறைவனிடத்தில் குணோத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் பாலஸ்தீனம் வெற்றி பெறட்டும் பாலஸ்தீனம் சுதந்திரமடைய வேண்டும் பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன் அலமதுல்லாஹி ரம்பில் ஆலமீன்